Group four எக்ஸாமுக்கு ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் ஏழு டாபிக் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் இதில் மொத்தமாக இருபத்தி மூணு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இன்னும் இந்த டாப்பிக்லாம் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் இல்லை மொத்தமாக இருபத்தி மூணு வினாக்கள் தான் இருக்குது. அரசு நெறிமுறை கொள்கையின் முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அரசு நெறிமுறை கொள்கையின் முக்கிய நோக்கம் என்னன்னா சட்டமன்றம் மற்றும் செயல்துறை கொள்கை உருவாக்கத்திற்கு நெறிகளை தருதல். சட்டமன்றம் மற்றும் செயல்துறை கொள்கை உருவாக்கத்திற்கு நெறிகளை தருதல். கீழ்கண்டவற்றுள் எது நவீன கால அரசு? மக்கள் நல அரசு. நவீன கால அரசு எதுனா மக்கள் நல அரசு. இந்திய அரசியலமைப்பில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ள பிரிவுகள். பிரிவு முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று. பகுதி என்னன்னு கேட்டாங்கன்னா நான்கு. பிரிவு என்னன்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கான பகுதி என்னன்னா நான்கு. பிரிவு என்னன்னா பிரிவு முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று. இந்திய அரசியலமைப்பில் கல்வியில் சம வாய்ப்பளித்தலை கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் ஒன்றில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து. கல்வியில் சம வாய்ப்பளித்தலை கூறும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என கூறியவர் எல் எம் சிங்வி. இது முக்கியமானது. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என கூறியவர் யார்னா எல் எம் சிங்வி. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. முக்கிய நோக்கம் என்னன்னா மக்கள் நல அரசுக்காக. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம் என்னன்னா மக்கள் நல அரசுக்காக. கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரிவு நாற்பது கிராம பஞ்சாயத்து அமைப்பு ஒன்று வந்து சரிதான். பிரிவு நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து அமைப்பு. பிரிவு நாற்பத்தி நாலு பொது சிவில் குறியீடு ரெண்டும் சரிதான். பிரிவு நாற்பத்தி ஒன்று விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு இல்லை சி தான் தவறானது. பிரிவு நாற்பத்தி ஒன்று வந்து இந்திய தண்டனை சட்டம் வரணும், இல்லை விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. சி தான் தவறானது. இல்லை தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது பொறுத்துக. சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பது பி பரம்பரை சொத்துடைமை அளித்தல்.
சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பது பி வந்து பரம்பரை சொத்துடைமை அளித்தல். சட்டப்பிரிவு நாற்பத்தி எட்டு ஏ சூழலியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. சட்டப்பிரிவு நாற்பத்தி எட்டு ஏ வந்து சூழலியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பது டி சம வேலைக்கு சம ஊதியம். முப்பத்தி ஒன்பது பினா பரம்பரை சொத்துரிமை அளித்தல். முப்பத்தி ஒன்பது டினா சம வேலைக்கு சம ஊதியம். சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பது ஏ ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. முப்பத்தி ஒன்பது ஏனா ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. முப்பத்தி ஒன்பது பினா பரம்பரை சொத்துரிமை அளித்தல். முப்பத்தி ஒன்பது டினா சம வேலைக்கு சம ஊதியம். இது வரிசையாகவே படிச்சுக்கோங்க. இதில் ஆப்ஷன் வந்து பி நாலு ஒன்று ரெண்டு மூணு இதான் சரியானது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் எதனை தோற்றம் அளிப்பவையாகும்? அறிவுறுத்தல் செயற்கருவியை. எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் எதனை தோற்றம் அளிப்பவையாகும்னா அறிவுறுத்தல் செயற்கருவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. வழிகாட்டு நெறிமுறைகளும் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசாட்சியாக இருக்கிறது என விவரித்தவர் கிராவின் ஆஸ்டின். வழிகாட்டு நெறிமுறைகளும் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசாட்சியாக இருக்கிறது என விவரித்தவர் யார்னா கிராவின் ஆஸ்டின். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகளாக கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? அரசிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகளாக கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளதுனா அரசிற்கான வழிகாட்டு நெறிமுறைகளின் கீழ். பின்வரும் எந்த பிரிவுகள் அரசியலமைப்பின் பகுதி நான்கில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? பிரிவு முப்பத்தி ஏழு ஏ மற்றும் நாற்பத்தி மூணு ஏ. பின்வரும் எந்த பிரிவுகள் அரசியலமைப்பின் பகுதி நான்கில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவுனா பிரிவு முப்பத்தி ஏழு ஏ மற்றும் நாற்பத்தி மூணு ஏ. கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, இந்திய அரசியலமைப்பின் நான்காம் பகுதியில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. ஒன்று வந்து சரிதான். இந்திய அரசியலமைப்பின் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கான பிரிவு எதுனா முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று. பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா பகுதி நான்கு. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, இந்திய அரசியலமைப்பின் ஐந்தாம் பகுதியில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன.
ரெண்டு வந்து தவறு தான். ஐந்தாம் பகுதி வந்து எதை விவரிக்கும்னா நடுவண் அரசின் நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடும். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு தான். ஐந்தாம் பகுதி எதை விவரிக்கும்னா நடுவண் அரசின் நிர்வாகம் பற்றி தான் விவரிக்கும். இதில் மாற்றி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, இந்திய அரசியலமைப்பின் மூன்றாம் பகுதியில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. இதில் மூணு தவறு தான். இந்திய அரசியலமைப்பின் மூன்றாம் பகுதி எதை விவரிக்கும்னா அடிப்படை உரிமைகளை பற்றி விவரிக்கும். இல்லை அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மூணும் தவறு தான். நான்கு, இந்திய அரசியலமைப்பில் பகுதி நான்கு ஏவில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. இதில் இதுவும் தவறு தான். பகுதி நான்கு ஏ வந்து எதை விவரிக்கும்னா அடிப்படை உரிமைகளை விவரிக்கும். இதில் வந்து அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று மட்டும் தான் சரி, அடுத்த மூணுமே தவறு தான். ஆப்ஷன் வந்து ஏ ஒன்று மட்டும் சரி. இந்திய அரசியல் அமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை ஒரு உன்னதமான பண்பு என்று கூறியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை ஒரு உன்னதமான பண்பு என்று கூறியவர் யாருன்னா B R Ambedkar. Doctor B R அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதே சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எதுனா அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. கீழ்கண்டவற்றுள் எந்த சட்டப்பிரிவு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேம்படுத்துதல், காடுகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு பற்றி கூறுகிறது? சட்டப்பிரிவு நாற்பத்தி எட்டு ஏ. கீழ்கண்டவற்றுள் எந்த சட்டப்பிரிவு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேம்படுத்துதல், காடுகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு பற்றி கூறுகிறதுனா எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு நாற்பத்தி எட்டு ஏ. கீழ்கண்டவற்றுள் எது அறிவுறுத்தல் கருவி என்று அழைக்கப்படுகிறது? அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள். அறிவுறுத்தல் கருவி என அழைக்கப்படுவது எதுனா அரசின் வழிகாட்டும் நெறிகள். அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு பிரிவுகள் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி மூணு எந்த கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு பிரிவுகள் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று எந்த கொள்கைகளை வெளிப்படுத்துகிறதுனா சமதர்ம கொள்கைகளை.
கீழ்கண்ட வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் பற்றிய கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நான்காம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று வந்து சரிதான். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ள பகுதி எதுனா நான்கு தான். ஒன்று வந்து சரி. ரெண்டு, வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் மீது இயற்றப்படும் சட்டங்களை நீதிமன்றம் தனது அதிகாரத்தின் மூலம் கால வரையறுக்க முடியும். ரெண்டு வந்து தவறு. எந்த நீதிமன்றத்தாலுமே கட்டாயப்படுத்த முடியாது. இந்த ரெண்டு வந்து தவறு தான். ஒன்று மட்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ. அரசு நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகளின் நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வழங்கிய அறிவுறுத்தல்கள் ஆகும். ஒன்று வந்து சரி. அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகளின் நேரடி ஆதாரம் என்னன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வழங்கிய அறிவுறுத்தல்கள் ஆகும். ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசியலமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தால் நியாயப்படுத்த முடியாது. ரெண்டும் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசியலமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. இல்லை ரெண்டுமே சரிதான். ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. இந்திய அரசியலமைப்பில் உள்ள பட்டியல் சாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட்டியல் சாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரிவு நாற்பத்தி ஆறு. கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவு எதுனா பிரிவு நாற்பத்தி ஆறு. மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு பிரிவு கூறுகிறது? சட்டப்பிரிவு முப்பத்தி எட்டு. மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு பிரிவு கூறுகிறதுனா சட்டப்பிரிவு முப்பத்தி எட்டு. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் பயன்பாடுகள் கீழ்காண்பனவைகளில் எவைன்னு கேட்டிருக்காங்க. பயன்பாடுகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது சரியானதுன்னா நெகிழா அரசியலமைப்பு, கவர்னர் நியமனம், ரெண்டும் தான் சரி. ஆப்ஷன் வந்து ஒன்று ரெண்டு தான் சரி.